பட்டியலின மக்களை சாதியின் பெயரால் தொடர்ந்து இழிவுபடுத்தி பட்டியலின மக்களின்பால் சாதிய மத உணர்வுகளை மேலும் தூண்டிவிட்டு பட்டியல் சமுதாய மக்களை தமிழகம் முழுவதிலும் சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாமான ஆட்சி, இப்படி பல வர்ணனையான வார்த்தைகளை பேசி ஓட்டு வங்கியாக மட்டுமே பட்டியல் சமுதாய, பறையர் சமுதாய பெரும்பான்மை மக்களை பயன்படுத்தி வரும் திராவிட மாடல் என்று சொல்லப்படுகிற திமுக, திக திராவிட சித்தாந்தவாதிகளை வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பறையர் பேரியக்கம் அவர்களுக்கான தக்க பாடம் புகட்டும் என்பதை உங்களோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கான ஒரு சில காரணங்களை சுட்டிக்காட்டுகிறோம். திராவிட மாடல், சமூக நீதி, சமத்துவம் என்று வாய்ச்சவடால் பேசுகிற இந்த அரசு பொதுவாகவே திமுக, திக இவர்கள் பேசுகிறதெல்லாம் ஈ.வே. ராமசாமியின் வழியில் நாங்கள் சமத்துவத்தை பின்பற்றுகிறோம் என்று சொல்லுகிறார்களே, அந்த திராவிட மாடல் திக திமுகவினரே, அந்த கட்சியினரே தொடர்ந்து பட்டியல் சமுதாய மக்களை பொது வழியில் சாதியின் பால் எந்த அளவிற்கு கேவலமாகவும் இழிவாகவும் பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு தொடர்ந்து பேசி வருகிறார்கள். உதாரணத்திற்கு டி.ஆர். பாலு அவர்கள் பேசியது, தயாநிதி மாறன் அவர்கள் பேசியது, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட சமூகமா, மூன்றாம் நாலாம் தர குடிமக்களா என்றெல்லாம் எங்களை இழிவுபடுத்தும் விதமாக கேட்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்காக திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கிற ஆர்.எஸ். பாரதி அவர்கள் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு நீதிபதிகளாக இருக்கிறார்கள் என்றால் அது திமுக போட்ட பிச்சை என்கிற அளவிற்கு இந்த சமூக மக்களை தரக்குறைவாக பேசியிருக்கிறார்கள். சரி, அவர்கள் ஒரு மாதிரியாக ரோல் மாடலாக இருக்க வேண்டிய அவர்களே இப்படி பேசுகிற அந்த பாவனையை பின்பற்றி நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கலில் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் சூரியமூர்த்தி என்பவர். உதயசூரியன் சின்னத்தில் அவர் போட்டியிடுகிறார். 2-3 நாளாக தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவர் ஏற்கனவே பேசிய சாதிய வன்மத்தினுடைய பேச்சுக்கள் தொடர்ந்து வருகிறது. பட்டியல் சமுதாய தாய்மார்களை கருவில் இருக்கிற குழந்தைகள் உட்பட நாங்கள் கொலை செய்வோம் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார். கொலை வெறியை தூண்டிவிட்டிருக்கிறார். ஒரு கொலைகார எண்ணத்தை உடையவர் இன்றைக்கு நாமக்கலில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் அதோடு நின்று விடவில்லை, நாங்கள் எங்கள் சமூகத்தினரை நாங்கள் தயார்படுத்தி இருக்கிறோம், சிறைக்குள்ளாக இருக்கிற 250ற்கு மேலானவர்களை தயார்படுத்தி இருக்கிறோம், யாராக இருந்தாலும் நாங்கள் வெட்டுவோம் என்கிறார். வெளிப்படையாக சொல்லுகிறார், நாங்கள் தீவிரவாதத்தை வளர்க்கத்தான் செய்கிறோம், வேண்டுமானால் நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். சொல்லுகிறது யார்?
திமுகவினுடைய சின்னத்தில் நாமக்கல்லில் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு வேட்பாளர் சொல்லுகிறார். ஆக இப்படிப்பட்ட சாதிய வன்மம் தீண்டாமையினுடைய உச்சத்தில் இருப்பவர்களுக்குத்தான் திராவிட மாடல் திமுக இந்த ஒட்டுமொத்த கூட்டணி இடமளிக்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். சரி, திமுக கூட்டணி கட்சிக்காரர்கள் தான் அப்படி பேசுகிறார்கள். கூட்டணியினர் ஒரு பக்கம் EVKS Elangovan ஒரு முறை கேட்கிறார், இளையராஜா காசு பணம் பதவி வந்தால் உயர் சாதி ஆகிவிட முடியுமா என்கிற சாதி ஆணவத்தில் பேசியிருக்கிறார். சரி, அவர்கள் தான் மாற்று சமூகத்தில் அப்படி பேசுகிறார்கள் என்றால் சொந்த சமூகத்தை சேர்ந்த சகோதரர் திருமாவளவன் அவர்களே ஒரு முறை பேசுகிறார். பறையர் என்று இயக்கம் கட்டி சேரியில் எவனாவது வந்தால் செருப்பால் அடியுங்கள் என்று பேசியிருக்கிறார். இதையெல்லாம் நாங்கள் சுட்டிக்காட்டுவதற்கான காரணம் திமுக திக திராவிட சித்தாந்தம் என்பது பட்டியலின பறையரின ஒட்டுமொத்த பட்டியலின மக்களையும் இழிவாக தரக்குறைவாக பார்க்கிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். சரி, கட்சிகள் ஒரு பக்கம் இவ்வாறு நடந்து வருகிறது, அரசு என்ன செய்கிறது என்று பார்த்தால் வேங்கைவயல் உட்பட வேங்கவயலுக்கு இன்று வரை தீர்வு கிடைத்திருக்கிறதா? வேங்கவயலுக்கு சாதாரண குற்றமாக சொல்லப்பட்டால் ஒரு மலம் கழித்தவர்களை, குடிநீர் மலம் கழித்தவர்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. வேங்கவயலிலிருந்து தமிழ்நாடு முழுவதிலும் திருநெல்வேலியில பட்டியல் தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் மீது என்ன சாதி என்று கேட்டு சிறுநீர் கழித்திருக்கிறார்கள். ஈரோட்டில அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த இரு இளைஞர்களை வாயில் சிறுநீர் கழித்திருக்கிறார்கள். மலம் கழிக்கிறார்கள், சிறுநீர் கழிக்கிறார்கள். தொடர்ந்து வன்முறை, பட்டியலின மக்களுக்கான எதிரான அடக்குமுறை இந்த ஆட்சியில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் பேசுகிறது சமூக நீதி, சமத்துவம். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு முறை ஒரு பக்கம் இங்கு சமூக நீதிக்கான விருது பெரியார் விருது என்று சொல்லுகிறார்கள், சமூக நீதி விருது என்று சொல்லுகிறார்கள். சமூக நீதிக்கான பெரியார் விருதுக்கு இங்கு மேடையில் இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர் இவர் செய்திருக்கிற சமூக நீதிக்காக செய்திருக்கிற அத்தனை வேலைகளையுமே நாங்கள் இந்த தரவுகளாக வைத்திருக்கிறோம். சமூக நீதிக்காக விருதுக்காக என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்திருக்கிறார். 2 வருடமாக சமூக நீதிக்கான பெரியார் விருதுக்காக விண்ணப்பித்தும், சரி, இவர் ஒருவருக்குத்தான் விண்ணப்பித்தார், கிடைக்கவில்லை என்று வைத்துக் கொள்வோம். தமிழ்நாடு முழுவதிலும் பட்டியல் பழங்குடி சமூகத்தவர்கள் சமூக நீதிக்கான பெரியார் விருதுக்காக விண்ணப்பிக்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு பாவனையாக மக்களை ஏமாற்றுவதற்காக விண்ணப்பங்களை, முறையான விண்ணப்பங்களை நிராகரித்து விட்டு இன்றைக்கு முதல்வராக இருக்கிற சமூக நீதி பேசுகிற மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய சொந்த விருப்பத்திற்கு பெரியார் விருதை கூட சுபவீர பாண்டியன் என்பவருக்கு கொடுத்திருக்கிறார். பெரியார் விருது என்பது தொடர்ந்து அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து இதுவரையிலும் திராவிட கழகத்தவர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. சரி, என்னுடைய சகோதரன், என்னுடைய சமூகத்தை சார்ந்தவர் ஸ்ரீதர் என்பவர், திருவள்ளூரை சார்ந்தவர், பெரியார் விருதுக்காக இவ்வளவு மனு செய்திருக்கிறார், இவ்வளவு அவர் பொதுப்பணிகளை அவர் நிரூபித்திருக்கிறார். நாங்கள் காண்பிக்கிறது போல பெரியார் விருதை தமிழக அரசால் ஏமாற்றி பெற்றுக் கொண்ட சுபவீரபாண்டியனால் வெளிப்படையாக நான் இந்த தமிழக அரசில் விண்ணப்பித்திருக்கிறேன் என்று காண்பிக்க முடியுமா? மோசடியாக பெரியார் விருதை பெற்றிருக்கிறார் சுப. வீரபாண்டியன். ஆக இது போன்ற தொடர்ந்து இந்த சமூக மக்களை ஏமாற்றுவது, இவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க விடாமல் தட்டி பறிப்பது, குறைந்தபட்ச விருது பெரியார் விருது. இவர்கள் பெரியார் விருது என்றாலே ஒரு பக்கம் மோசடி தான். மோசடியும் பெரியாரும் சமநிலையில் இருக்க வேண்டியவர்கள் தான். ஆக சமூகத்திற்கு ஒரு விதத்தில் நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். பெரியார் விருது என்பது, பெரியார் என்பதை பட்டியலின மக்களுக்கு எதிரானவர் என்பதை இந்த விருது மூலமாக திமுக அரசு காண்பித்திருக்கிறது. ஆக ஒரு பக்கம் பட்டியலின மக்கள் என்பால் இப்படி அடக்குமுறை ஒடுக்குமுறை இவர்களுடைய விருதை தட்டி பறிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும், தமிழக முதல்வர் அவர்களுடைய சொந்த தொகுதி கொளத்தூரில பறையர் சமூகத்தை சார்ந்த மூத்த தலைவர், பட்டியலின இடஒதுக்கீட்டு பாதுகாப்பு குழுவினுடைய தலைவராக இருக்கிற வியாசை திரு ரவி ஐயா அவர்கள் பறை இசை வாசித்திருக்கிறார். வேற ஒன்றும் செய்யவில்லை. பறை இசை வாசித்து நிகழ்வு ஒன்றில் வரவேற்பு செய்திருக்கிறார். பறை இசைக்க விடாமல் பறை இசைப்பதை தடுத்து அவர் மீது பொய் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக பறையர்கள் நடமாடுவதற்கு இங்கு தடை இருக்கிறது. பறையர்கள் தன்னுடைய இசைக்கருவியை பொதுவெளியில் வாசிப்பதற்கு தடை இருக்கிறது. பறையர்கள் தன்னுடைய சமூக பணியை காண்பித்து அரசாங்கத்திலே விருது வாங்குவதற்கு இங்கு தடை இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட மாடல் என்பது, திராவிடம் என்பது, பெரியாரியம் என்பது, திக என்பது பட்டியல் சமூக மக்களுக்கு நேரெதிராக இருக்கிறது என்பதை இவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் நமக்கு தெளிவாக காண்பிக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில பறையர் பேரியக்கம் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, திக, விடுதலை சிறுத்தைகளை நாங்கள் சுட்டி காண்பிப்பதற்கான காரணம் இருக்கிறது. இத்தனை அடக்குமுறைக்கும், உதாரணத்துக்கு சேலத்தில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிற சூரியமூர்த்தியினுடைய சாதிய வன்ம பேச்சுக்கு இந்நேரம் விடுதலை சிறுத்தைகளை திமுக மதித்திருந்தால் கண்டித்திருக்க வேண்டும். ஆக விடுதலை சிறுத்தைகள் கூட ஒரு தொகுதியை கேட்டார்கள், மூன்றாவது ஒரு தொகுதியை அவர்களுக்கு தர மறுத்த இந்த திராவிடம் சாதி வெறியனுக்கு ஒரு தொகுதியை கொடுத்திருக்கிறது நாமக்கல்லில். ஆக சாதிய வன்மத்தை பரப்புகிறவர்களுக்கு ஒரு தொகுதியை கொடுத்த இந்த திராவிடம் அதை விடுதலை சிறுத்தைகளுக்கு வழங்கியிருக்கலாம். ஆக எந்த விதத்தில் பார்த்தாலும் அவர்களுடைய கூட்டணியில் இருப்பவர்களை கூட சாதியாலும் சாதிய வன்மத்தாலும் அடக்கி ஒடுக்குகிற மனப்பாங்கு திராவிடத்திடம் இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில நாங்கள் வரும் தேர்தலில எங்களிடத்தில் இருக்கிற இப்படிப்பட்ட ஆவணங்களை, பாதிக்கப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து இந்த திராவிட மாடல் என்று சொல்லுகிற இந்த கூட்டணியை வீழ்த்துவதற்காக, தோல்வியடை செய்வதற்காக பறையர் பேரியக்கம் அனைத்து தொகுதிகளிலும் வேலை செய்யும் என்பதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக்கொள்கிறேன்.
எங்களுடைய ஆதரவு என்பதை விட எங்களுடைய ஆதங்கம் என்ன என்பதிலிருந்து நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். என்னுடைய ஆதரவு என்பது சமூக நீதிக்கான தளத்தில் இருக்கு. நேரடியாக சமூக அநீதியை அரங்கேற்றுகிற திமுகவை நாங்கள் வீழ்த்துவோம். சமூக நீதியை நிறுவுகிற கூட்டணிக்காக நாங்கள் ஆதரித்து வேலை செய்வோம். இன்றைக்கு சமூக நீதி என்று சொன்னால் இந்திய அளவில் வெளிப்படையாக இது பேசுவதற்கு மறைப்பதற்கு ஒன்றுமில்லை. சமூக நீதி இன்றைக்கு தமிழ்நாடு அமைச்சரவையில பட்டியலின மக்களுக்கு, பட்டியலின அமைச்சரவைகளுக்கு எத்தனை முக்கியத்துவம் இருக்கிறது? பெரும்பான்மை சமூகம் தமிழ்நாடு திராவிட கட்சிகள் என்பது தொடர்ந்து இவர்களை ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் என்பதை தவிர்த்து அடுத்தபடி தாண்ட விடுவதில்லை. ஆனால் இன்றைக்கு இவர்கள் சமூக நீதி சமத்துவம், பாஜக உள்ளே வந்தால் சமூக நீதி செத்துவிடும் என்று இவர்கள் சுட்டிக்காட்டுகிற, இவர்கள் குறை சொல்லுகிற அதை பாஜகவுடைய மத்திய அமைச்சர்கள் எத்தனையோ பேர் பிரதிநிதித்துவம் வழங்கி இருக்கிறார்கள். அதனால் அவர்களை நாங்கள் ஆதரிப்பதில் ஒன்றும் தவறில்லை. நாங்கள் சமூக நீதியின் அடிப்படையிலே நாங்கள் பாஜகவை ஆதரித்து களம் காண நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த திராவிட கழகத்தை, திமுக திராவிட மாடலை, சாதிய வன்மத்தை உற்சாகப்படுத்துகிற, ஊக்கப்படுத்துகிற இவர்களை எதிர்ப்பதற்கு ஏற்கனவே தயாராகிவிட்டோம். சமூக நீதி தளத்தில் வேலை செய்வதற்கு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை பார்க்க வேண்டும் என்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை என்று எண்ணுகிறோம். யாரையும் பார்த்து அவர்கள் சொல்லி நாங்கள் ஒப்பந்தம் மட்டும் நாங்கள் வேலை செய்வதல்ல. பறையர் பேரியக்கம் என்பது எங்களுடைய வலியை, எங்களுடைய வேதனையை, எங்களுக்கு தீர்வு இவர்கள் வழங்கவில்லை. ஆகவே இவர்களுக்கு எதிராக வேலை செய்வதற்கு ஒரு பாதை வேண்டும். ஆகவே அந்த பாதை என்பது இன்றைக்கு மத்திய அமைச்சரவையிலே ஏற்கனவே சொன்னபடி அமைச்சரவையில் பின்னர் சட்டத்துறை அமைச்சராக இன்றைக்கு பாஜக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் அமைத்திருக்கிறார்கள். பாஜக ஆட்சிக்கு வந்த பின்பு பழங்குடியினர் சமூகத்தினுடைய எங்களுடைய அம்மையாரை ஜனாதிபதியாக அமைத்திருக்கிறார்கள். இப்படி இந்த தமிழகத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, திரு எல் முருகன் அவர்களை இன்றைக்கு மத்திய அமைச்சராக அமைத்திருக்கிறார்கள். கூட்டணியில் இருந்து இன்றைக்கு பாமக கூட்டணியாக, பாமக கூட்டணிக்கு அந்த ராமதாஸ் அவர் ஐயா அவர்களுடைய வீட்டுக்கு செல்லும்போது கூட எல் முருகன் அவர்களுடைய தலைமையிலே போகிறார். ஆனால் இங்க கூட்டணியை பற்றியும் இங்க விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எங்களுடைய சகோதரர் திருமாவளவன் என்ன சொன்னார், 4 முறை நாங்கள் அலைந்தோம், ஆனால் எங்களுக்கான வழி திறக்கவில்லை, இன்னும் வரவில்லை, மூன்றாவது தொகுதி கேட்டோம் கிடைக்கவில்லை. ஒரு முருகனோடு அவர் இருக்கிறார் என்று நாங்கள் நம்புகிறோம். நேரடியாக வெளிப்படையாக சொல்லுகிறோம், அதற்கான விளக்கத்தை சொல்லுகிறோம். நாங்கள் பறையர் பேரியக்கம், பறையர் பேரியக்கம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பறையர்களும் பட்டியலின மக்களும் பாஜகவை ஆதரித்தால் மட்டுமே இங்கு நமக்கான சமூக நீதி சமத்துவத்தை அடைய முடியும் என்று அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். நாங்கள் நம்புகிறோம். அதை செய்ய வேண்டும் என்று பட்டியல் சமூகத்தினர் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். நாங்கள் அதற்கான பிரச்சாரத்தை முன்னெடுப்போம்.
சரி, இப்ப அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகத்தினுடைய தலைமையில 40 இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து தனியா போட்டிடுறாங்க. திமுகவை ஆதரித்து பட்டியல் சமூகமும் ஆதரவு கொடுத்திருக்காங்க. இப்ப இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
திமுகவை ஆதரித்து பட்டியல் சமூகங்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்றால், திமுகவை பொறுத்தவரையிலும் வெளிப்படையாக யதார்த்த அரசியலை சொல்லுகிறேன், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களை தவிர, விடுதலை சிறுத்தைகளை தவிர வேற எந்த இயக்கங்கள் போனாலும் யானையின் காதில் எறும்பு கடித்தது போல. அவர்கள் முறைப்படி ஆதரவு கடிதத்தையாவது நேரடியாக இன்றைக்கு திமுக தலைவர், கூட்டணி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக கடிதத்தையாவது பெற்றுக் கொள்வார்களா? எந்த இயக்கமாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் பட்டியலின இயக்கத்தினுடைய ஆதரவு கடிதத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று அவர்களால் நிரூபிக்க முடியுமா? எந்நேரமும் எம்ஜிஆர் பாட்டு கேட்டு ஆர்.எஸ். பாரதிக்கு அங்க என்ன வேலை? அறிவாலயத்துக்கு நேராக போய் பாருங்கள், எம்ஜிஆர் பாட்டை கேட்டு ரசித்துக் கொண்டு தூங்கி அசைந்து கொண்டிருப்பார். உட்கார்ந்தபடியாக பட்டியலின இயக்கங்களுடைய ஆதரவு கடிதத்தை கூட அவர் கேவலமாக வாங்குகிறார், மதிப்பதில்லை. இவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லாமலோ இல்லை அழுத்தத்தாலோ ஆளுங்கட்சியின் ஒரு ஆசையாலோ ஆதரவு கொடுக்கிறார்கள். அதை ஆதரவு என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டால் தான் ஆதரவு. எங்களுடைய ஆதரவை பட்டியல் சமூக மக்கள், பாஜக பட்டியல் சமூகத்தினர் அதை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லுவோம். விரும்புகிறவர்களோடு வைத்துக் கொள்வதுதான் நட்பும் உறவு. விரும்பாத ஒரு இடத்திலே கடிதம் கொடுத்தாலும் பயனில்லை. தமிழ்நாடு முழுவதிலும் பட்டியல் சமூக இடஒதுக்கீட்டு பாதுகாப்பு பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார். எங்களோடு பறையர் பேரியக்கம் இயக்கம் இருக்கிறது. இன்னும் பல இயக்கங்களை ஒருங்கிணைத்து திரும்பவும் சொல்கிறோம், திராவிட மாடல் கூட்டணியை வீழ்த்தி சமூக நீதிக்கான பாதையில பாஜக சமூக நீதிக்கான பாதையை தரும் என்று நாங்கள் நம்புகிறபடி உண்மையாகவே பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருவர் முதல்வராக வேண்டும் என்றால், பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருத்தர் முக்கியமான சட்டத்துறை அமைச்சராகவோ பொதுப்பணித்துறை அமைச்சராகவோ கல்வித்துறை அமைச்சராகவோ இப்படி அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் பாஜக தான் எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான தீர்வு என்பதை அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். நாங்கள் நம்புவோம். சரி, திமுக சொல்லட்டும் நாளை, அண்ணன் திருமாவளவன் அவர்களை துணை முதல்வராக அறிவிக்கட்டும் நாளை, அப்பொழுது சமூக நீதி பாதையாக இருக்குமா என்று நாங்கள் பார்க்கவாவது திரும்பலாம் அந்த பக்கம்.